வணக்கம், big topic with Karthick MaayaKumar. எதுக்காக இஸ்ரேலியர்கள் மேல இந்த ஹமாஸ் அமைப்பினர் கை வச்சாங்க? கொடூரமான தாக்குதலை எதுக்காக நிகழ்த்தினாங்க? இது சார்ந்த காரணத்தை இந்த ஹமாஸ் அமைப்பு முத முறையா பகிரங்கமா அறிவிச்சிருக்கு. இதை பத்தியும் இந்த தாக்குதலுக்கு திட்டமிடப்பட்ட முக்கியமான மூளைகள்ல முதன்மையான மூளையா கருதப்பட்ட ஒரு நபரை பத்தி தான் பல விஷயங்கள் பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Israel ராணுவம் ஏற்கனவே ஹமாஸ் மேல கடும் கோபத்துல இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்பேற்பட்ட அந்த நேரத்திலையும் கூட எதுக்காக ஹமாஸ் அமைப்பினர் Israel சார்ந்து நடந்த ஒரு ஈவெண்ட்டுக்குள்ள புகுந்து அங்க இருக்கவங்கள கொல்லணும், அங்கிருந்த பல பேரையும் பணைய கைதிகளை பிடிச்சிட்டு போகணும், ஹமாஸ்க்கு அப்படி என்னதான் வேணும்? ஏன்னா இது போல மட்டும் Israel ஐ ட்ரிகர் பண்ணி விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஹமாஸ் அமைப்புக்கு தான் பெரிய தலைவலின்னு தெரிஞ்சிருந்தோம். எதுக்காக அவங்க இந்த வேலையை பார்த்துருக்கணும்? இந்த கேள்வி எல்லாருக்குமே கடந்த சனிக்கிழமையிலிருந்து மனசுல ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். ஏன்னா கடந்த சனிக்கிழமை தான் அந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுச்சு. அப்பேற்பட்ட கேள்விக்கான உரிய பதிலை யார் சொன்னா சரியா இருக்கும்? ஒவ்வொரு ஊடகங்கள் சொன்னா சரியா இருக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது தப்பு. ஏன்னா ஒவ்வொரு நாட்டு ஊடகங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும், விதிகளாக வரையறுக்கப்பட்டிருக்கும், எதை சொல்லணும்ட்டு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இதெல்லாம் தாண்டி நியூட்ரலாக சொல்றதா இருந்தா சில நடுநிலை ஊடகங்கள் மட்டும்தான் சொல்லும். இந்த வித்தியாசம் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஊடகங்களையும் தாண்டி இந்த விஷயத்துல தெளிவான விளக்கத்தை கொடுக்க முடிஞ்ச ஒரே ஒரு தரப்பு அந்த தாக்குதல் நடத்தின ஹமாஸ் இருக்குல்ல, அவங்க தான். அப்பேற்பட்ட Hamas for the first time எதுக்காக இந்த தாக்குதலை நடத்தணும்னு சொல்லிட்டு இப்ப விளக்கம் கொடுத்துருக்காங்க. உலகம் முழுக்க இருக்க மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விளக்கம் இது. ஏன்னா இது வரைக்கும் இஸ்ரேலோட கண்ணோட்டத்துல இருந்து மட்டும் நீங்க இந்த விஷயத்தை அப்ரோச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்க புரிதல் வேற மாதிரி இருந்திருக்கும். இந்த பக்கம் ஹமாஸோட விளக்கத்தை கேட்டீங்கன்னா, ஓ இவங்க தரப்புல இதெல்லாம் இருக்கா அப்படின்னு இந்த பக்கமும் நீங்க பேசுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காக நான் இதை முழுக்க மக்கள் ஆதரவு தெரிவிங்க அப்படின்னு சொல்லலை. ஏற்கனவே இஸ்ரேலோட கண்ணோட்டத்துல ஃபுல்லா பார்த்துட்டோம் ஒவ்வொரு அப்டேட்டையும். இந்த அப்டேட்டை முழுக்க முழுக்க இவங்க, அதாவது ஹமாஸோட கண்ணோட்டத்துல இருந்து பார்க்க போறோம், அவ்வளவுதான். இப்போ ஸ்கிரீன்ல ஒரு நபர் தெரியுறாருலங்க, இவர் தான் இஸ்மாயில் ஹனியா. இந்த ஹமாஸ் அமைப்புக்கு சில தலைவர்கள் இருக்காங்க, ஓகேவா? அதுல ஒரு முக்கியமான தலைவர் தான் இவர். இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த இஸ்ரேலுக்குள்ள புகுந்து அங்க இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்த போறோம் அப்படின்ற திட்டமிடல் இருக்குல்ல, இது ஹமாஸ்ல இருக்க எல்லா தலைவர்களுக்கும் தெரியாது, ஓகேவா? இதுதான் மெயினான விஷயமே. அவ்வளோ எதுக்கு ஹெஸ்புல்லா அமைப்புக்கும் தெரியாது, ஈரானுக்கும் தெரியாது. இந்த ரெண்டு தரப்பும் தான் ஹமாஸுக்கு ரெண்டு கைகள் மாதிரி. ஆனா அவங்களுக்கே தெரியல. அவ்வளோ சீக்கிரட்டா இந்த ஒரு திட்டத்தை அவங்க எக்ஸிக்யூட் பண்ணி அந்த திட்டத்துல இவங்க வெற்றி அடைஞ்சதா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அடி, ஏன்னா பொதுமக்கள் அவ்வளோ பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு இருக்கப்ப. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் அது ஜெயிச்ச மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஹமாஸோட இந்த திட்டம் இருக்குல்ல, இதுக்கு மூளையா செயல்பட்ட சிலர்ல இவர் முக்கியமான நபருங்க, இஸ்மாயில் ஹனியா. இவர் தலைமையில தான் இப்ப அந்த விளக்கமே வெளியிடப்பட்டிருக்கு, எதுக்காக இந்த தாக்குதலை ஹமாஸ் ஆகிய நாங்க பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விளக்கத்தை இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட திட்டம் யாருக்குமே தெரியாதுங்க, அவ்வளோ சீக்கிரட்டாக நாங்கள் அந்த திட்டத்தை வகுத்தோம். பாலஸ்தீனில் கூட இந்த இஸ்ரேலின் உளவாளிகள் இருக்காங்க, அவங்க கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நாங்கள் சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணோம். இஸ்ரேலில் நாங்கள் தாக்கிறதுக்கு உகந்த நாளாக நாங்கள் தேர்வு பண்ணது விடுமுறை தினம். ஏதோ ஒரு விடுமுறை தினம் இருந்தால் போதும், ஏன்னா அப்போதான் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும், எங்கள் தாக்குதலுக்கு வீரியம் கிடைக்கும்னு அவங்க தரப்புல இருந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை ஏற்றுக்க முடியுமா மக்களே? நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதும் இஸ்ரேலில் விடுமுறை தினத்தப்போ தான் ஞாபகம் இருக்கும்னு நம்புறேன். இந்த பாலஸ்தீனர்களை அமெரிக்கா சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க நிறைய பேரை. அப்பாவி பொதுமக்களாக இருந்த பாலஸ்தீனர்களை அமெரிக்கா சிறைப்பிடிச்சிருக்கான். இதை நாங்கள் எவ்வளோ வாட்டி பொறுத்து பொறுத்து பார்த்துட்டோம், இதுக்கப்புறம் எங்களால் பொறுக்க முடியல, அதுக்காக தான் நாங்கள் இந்த தாக்குதலே பிளான் பண்ணோன்னு இவங்க சொல்கிறாங்க. ஆக்சுவலாக israel சொன்னதால தான் அமெரிக்கா இப்படி செஞ்சதுன்னு இன்னொரு பழியை தூக்கி போடுறாங்க. அதாவது பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில மிகப்பெரிய முருகல்னால வருஷங்கள் கடந்து போய்கிட்டு தான் இருக்கு. அவங்க மேல இருக்க கோபத்துல, it means Palestine மேல இஸ்ரேலுக்கு இருக்க கோபத்தினால தான் அமெரிக்காவை இந்த ஸ்கெட்சுக்குள்ள கொண்டு வந்து israel தான் அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கு, இது போல பாலஸ்தீனர்களை கைது பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதை கேட்டு அமெரிக்கா இங்கிருந்து அப்பாவி பாலஸ்தீனர்களை கைது பண்ணது எங்களை ஏத்துக்க முடியல. அவங்களோட நாட்டுக்காக பேசினா அது தவறாங்க அப்படின்னு கேட்குறாங்க ஹமாஸ். It means இந்த கைதிகளை பிடிச்சிட்டு போகப்பட்டாங்களே பாலஸ்தீனர்கள், அவங்க பாலஸ்தீனுக்காக பேசினாங்க, அது ஒரு தப்பான்னு கேட்குது ஹமாஸ். காசால கருணை இல்லம் நடத்திட்டு இருந்தது ஒரு குத்தமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கைது பண்ணப்பட்ட பாலஸ்தீன மக்கள்னு சொல்றாங்களே அவங்க, அவங்கெல்லாம் காசால ஆயுதங்கள் தூக்கி போராடலையா, கருணை இல்லங்கள் நடத்திக்கிட்டு இருந்தாங்களாம், அவங்க மேல எப்படி கை வைக்கலான்னு ஹமாஸ் அமைப்பு கேட்குது. இதோடு இல்லைங்க, அவங்களோட விளக்கம் இன்னும் பெருசா நீண்டு போகுது. கைதான பாலஸ்தீனர்கள் இருக்காங்களே, அவங்களோட நிலை இப்ப என்ன? எல்லாருமே அமெரிக்கர்களால் சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க israel சொல்ல கேட்டு. ஆனா அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா, எத்தனை பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, யார் யாரை போட்டு சித்திரவதைப்படுத்திட்டு இருக்காங்க, எங்களுக்கு எல்லா தகவலும் தெரிஞ்சாகணும். ஆயுள் முழுக்க அவங்க சிறையிலே இருந்து சாகணும்னு தலைவிதி கிடையாது, நாங்க அவங்கள இதுக்கப்புறமும் சிறையில இருக்க விட மாட்டோம்னு அந்த வழக்கத்துல அவங்க அவங்களோட ஸ்டாண்டை தெளிவா சொல்லிட்டாங்க ஹமாஸ். ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஹமாஸ் பலமுறை இந்த இஸ்ரேலிய வீரர்களால கைது பண்ணப்பட்டிருப்பாங்களே பாலஸ்தீனர்கள், இவங்களை விடுவிக்கணும்னு சொல்லிட்டு இங்க இருந்து ஒரு ரெண்டு மூணு ஹாஸ்டேஜஸ் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் israel ஒரு முப்பது நாற்பது பேரை ரிலீஸ் பண்ணுவாங்க. இது போல அந்த கைதிகளை பரஸ்பரம் விடுவிக்கிற நிகழ்வு காலத்தொட்டு போய்கிட்டு தான் இருக்கு. அந்த ஒரு டிமாண்டை தான் இந்த ஹமாஸ் இந்த விளக்க அறிக்கையில முன் வச்சிருக்காங்க. அவங்களோட விடுதலைக்காக போராடுறதே எங்களோட குறிக்கோள்னு சொல்லியிருக்காங்க. நல்லதுக்காக இங்கிருந்த அப்பாவி பாலஸ்தீன்ஸை எதுக்கு நீங்க தொட்டீங்க, அவங்கள எதுக்கு சிறை பிடிச்சிங்க, அவங்கள விடுவிக்க மாட்டீங்க, அவங்க வெளியே வரணும்னா நாங்க எந்த எல்லைக்கும் போக தயார்னு அவங்களோட பழைய நிலைப்பாடு இருக்கலாம் ஹமாஸ், அதே நிலைப்பாடுல தான் இந்த விளக்கத்திலையும் சொல்லியிருக்காங்க. இந்த புனித போர்ல பாலஸ்தீன் மக்கள் ஆதரவு எங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறதா ஹமாஸ் அமைப்பு சொல்லுது. ஏன்னா இந்த விவகாரம் பெருசாக மாறுச்சுல கடந்த சனிக்கிழமையில இருந்து. அப்போ இஸ்ரேல் வேர்சஸ் ஹமாஸ்ன்றதுக்கு பதிலாக israel vs palestine தான் அந்த விவகாரம் பெருசாக போச்சு, பேசு பொருளாக மாறி இருந்துச்சு. அதை தான் இவங்களும் இங்கே சொல்கிற மாதிரி இருக்கு. இன்னும் பல மாதங்கள் கூட எங்களால் போரிட முடியும், அந்த அளவுக்கு ஆயுத இருப்பு எங்ககிட்ட இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த ஹமாஸ் அமைப்பு வேணும்னா பலவீனமானதாக இருந்திருக்கலாம், ஆயுதங்கள் பெருசாக கையிருப்பு இல்லாமல். ஆனால் இப்போ எந்த படம் வந்தாலும் அதை தோற்கடிக்கிற திறன் எங்களுக்கு இருக்கிறதா ஹமாஸ் அமைப்பு அந்த விளக்கத்தில் சொல்லியிருக்கு. இதுக்கப்புறம் அவங்க சொன்னதா மிக முக்கியமான விஷயங்கள், காசாவை மொத்தமாக அழிச்சே தீரணும் அப்படின்னு இஸ்ரேல் முடிவு பண்ணிடுச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் சாதாரணமானவங்க கிடையாது. இதை நாங்கள் சும்மா பார்த்துக்கிட்டுலாம் நிற்க மாட்டோம், நாங்களே இறங்கி பதிலடி கொடுப்போம். இஸ்ரேல் மட்டும் இந்த அத்துமீறலை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கு, காசாவை அழிக்கிறதுல குறியா இருக்கு அப்படின்னா எங்களோட தோழர்களும் இந்த போர்ல களமிறங்குவாங்கன்னு இந்த ஹமாஸ் அமைப்பு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்குங்க. ஹமாஸோட தோழர்கள்னா ஒரு நாடு ரெண்டு நாடு கிடையாதுங்க, பல நாடுகள் இருக்கு பின்னாடி. ஈரான்ல ஆரம்பிச்சு சிரியா தொட்டு இன்னும் பல நாடுகள் பின்னாடி போகுது. சவுத் ஆப்பிரிக்கா வரைக்கும் அவங்களுக்கு பேக்கு. அவ்வளோ ஏன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்கார்ல, அவரும் ஹமாஸ் சப்போர்ட்டர் தான். ஆனால் அதே விளாடிமிர் புட்டின் தான் இஸ்ரேல் கூடயும் இணக்கமாக இருந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு இப்போ ஹைப்போதெட்டிக்கல் மூவ், எந்த பக்கம் சாயிருதுன்னு தெரியாம. ஆனால் ரஷ்யா ஒரு தெளிவான நிலைப்பாடை கொடுத்துட்டாங்க, அமைதி பேச்சுவார்த்தை மூலமா பிரச்சனையை தீர்த்து விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தாண்டி ஹெஸ்புல்லா இந்த ஹமாஸுக்கு பின்னாடி இருக்கு, ஈரான் பின்னாடி இருக்கு. இவங்க தோழர்கள்னு மென்ஷன் பண்றது அந்த தரப்புகளை தான். ஸோ ஒட்டுமொத்தமாக எல்லாம் களம் இறங்கிடுச்சு, போர்க்காலத்தில் இறங்கிடுச்சு அப்படின்னா மூன்றாம் உலக போர் இருக்குல்ல, அதுக்கான ஆரம்ப புள்ளியா இது அமையும். அது எப்படி இப்போ இவ்வளோ சாலிடாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த அமெரிக்க போர்க்கப்பல் ஒன்று இப்போ கிளம்பி இந்த கலவரம் பெருசாக நடந்துட்டு இருக்குல்ல, அந்த gaza strip சார்ந்து அங்கே நிலைநிறுத்தப்பட்டாச்சு. அமெரிக்க போர்க்கப்பல் வந்திருக்கிறதுக்கு காரணமே இந்த விவகாரத்தில் இஸ்ரேலை எதிர்த்து வேற எதனா நாடோ இயக்கங்களோ உள்ள வருது அப்படின்னா அந்த தரப்பை அடிச்சு காலி பண்ணதான் யூஎஸோட அந்த போர்க்கப்பல் வந்திருக்கு. இப்போ புரிஞ்சிருக்கும் இவங்க எதுக்காக தோழர்களை களமிறக்கிற வரைக்கும் இந்த ஹமாஸ் அமைப்பினர் ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. காசாவை நிர்மூலமாக்கிட்டா இந்த உலகமே நரகமாயிடும். இந்த உண்மை இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அவங்க வேணும்னே வேணும்னே தான் இது போலலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து காசாவை அழிக்க முற்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தடை செய்யப்பட்ட அமெரிக்க ஆயுதங்கள் இருக்குல்ல, இதை வச்சு எங்கள் மேல அவங்க தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு ஹமாஸ் ஒரு பெரும் குற்றச்சாட்டை சுமத்துது. இந்த ஒயிட் பாஸ்பரஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களா, ரசாயன ஆயுதங்க, தடை செய்யப்பட்ட ஆயுதம். ஏன்னா இது நீங்கள் டார்கெட் மேலே அடிச்சீங்கன்னா அந்த டார்கெட் மட்டும் பாதிக்கப்படாது, அந்த ஒரு நபர் மட்டும் பாதிக்கப்பட மாட்டாங்க, சுற்றி இருக்க பொதுமக்கள் இருப்பாங்களே அவங்க வரைக்கும் பாதிக்கப்படுவாங்க. அவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஆயுதம். அதை ஐநா தடை பண்ணி இவ்வளோ ஆண்டுகள் ஆகியும் இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட்ல கூட அந்த ஆயுதத்தை இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் பயன்படுத்துறாங்கன்னு ஹமாஸ் இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கு. மக்களே, ஒரு தாக்குதல் நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதை எதுக்காக நடத்தணும் அப்படின்னு ஹமாஸ் இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துச்சு பாருங்க.
இதை பார்க்குற சில பேர் அவங்க தரப்புக்கு சாயலாம், ஓகேவா? ஆனால் பல பேர் இல்லைப்பா, என்ன இருந்தாலும் பொதுமக்கள் உயிரை எடுத்துட்டு எப்படி இவங்க அதை ஜஸ்டிஃபை பண்ணலாம், இதெல்லாம் நம்மளால ஒத்துக்கவே முடியாது. எந்த மார்க்கமாக இருந்தாலும் சரி, எந்த சித்தாந்தவாதியாக இருந்தாலும் சரி, உயிரை எடுத்தா கொலை கொலை தான். அதை விட்டு எப்படி இவங்க நியாயப்படுத்தலான்னு இன்னொரு தரப்பும் ஃபாலோ ஆகலாம். இந்த ரெண்டு தரப்புல எந்த பக்கம் ஃபாலோ ஆகுறதுன்னு மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த கான்டென்ட்ல பார்க்க போறது மிக முக்கியமான இந்த நபரை பத்தின பேக்ரவுண்டு தாங்க. ஸ்க்ரீன்ல பாக்குறீங்களே, இவரை தான் இந்த ஷோவோட ஆரம்பத்திலே பார்த்துருந்தீங்க, இஸ்மாயில் ஹனியா அவர்கள். இவரை பத்தி நான் சொல்றேங்க, அதெல்லாம் கேட்டு முடிச்ச பிற்பாடு நீங்களே முடிவு பண்ணுங்க. இந்த ஒரு மனுஷன் மாஸ்டர் மைண்டா இந்த ஒரு அட்டாக்குக்கு பின்னாடி இருந்திருக்காருல, ஸோ இவ்வளோ விஷயங்களை தாண்டி வந்திருக்காரான்னு உங்களுக்கே புரியும். இஸ்மாயில் அவர்கள் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி. இவர் பிறந்த இடம் எங்க தெரியுமா? அகதிகள் முகாம். காசால இருக்க அல் ஷத்தி அப்படின்ற அகதிகள் முகாம்ல தான் இவர் பிறக்கிறாரு. அகதியாவே பிறந்து அகதியாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற மனுஷன் மனசுல என்னென்ன விஷயங்கள் விதையா ஊன்றி இருக்கும் புரிஞ்சிருக்கும். ஹமாஸ் அமைப்புல எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க, எப்படி சேர்ந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இவர் வளர வளர அவருக்கான அரசியல் ஆசையும் பெருசா வளர்ந்துகிட்டே இருந்திருக்கு. பாலஸ்தீன்ல ஒரு பெரிய அரசியல்வாதி ஆகணுன்ற கனவும் இந்த மனுஷனுக்கு இருந்திருக்கு. இவரோட ஆரம்ப கல்வி பார்த்தீங்கன்னா யூஎன்ஆர்டபிள்யூஏ இங்கே தாங்க தொடங்கியிருக்காரு. குழம்பிடாதீங்க, ஐக்கிய நாடுகள் சபை இருக்குல்ல, அதோட Relief and Works Agency for Palestine Refugees in the North East, இங்கே தான் அவர் ஃபுல்லாக படித்து முடிக்கிறாரு ஆரம்ப கல்வியை. இதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டி ஒன்ல இந்த இஸ்லாமிக் யூனிவர்சிட்டி காசால இருக்கு, இங்க அரபிக் லிட்ரேச்சரை ஃபுல்லாக கற்றுக்கிறாரு. இவரோட மோட்டோ என்ன தெரியுமா இருந்திருக்கு? இஸ்லாமியர்கள் வஞ்சிக்கப்படக்கூடாது, இஸ்லாமியர்கள் நிந்திக்கப்படக்கூடாது, இவங்களை எதிர்த்து யாராவது களம் புகுறாங்க அப்படின்னா அவங்களை எதிர்த்து இங்க ஒரு அமைப்பு தயாரா இருக்கணும். இதைத்தான் அந்த மனுஷன் ஃபுல்லாகவே மைண்ட்ல வச்சுட்டு இருந்திருக்காரு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன்பா இவர் ஹீரோவா வில்லனான்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு வித்தியாசம் தான், ஜெயிக்கிற வரைக்கும் தீவிரவாதி, ஜெயிச்சிட்டா போராளி. ஃபேமஸான கோட் இருக்குல்ல, இந்த மனுஷன் லைஃப்ல அது அப்படியே பொருந்தும். இஸ்லாமியர் நலன் அப்படின்ற சங்கத்தோட பிரதானமான நபரா மாறினாரு இவருங்க. மாணவர்களை அரசியலுக்குள்ள இழுக்கிறதுக்கும் இஸ்மாயில் தயக்கமே காட்டல. மாணவர்கள் மத்தியில எந்த அளவுக்கு அரசியல் சார்ந்து பேச முடியுமோ பேசி மாணவர்கள் மத்தியில அரசியல் ஆசையை தூண்டி பல பேரையும் பாலிடிக்ஸுக்குள்ள என்ட்ரியாக இந்த நபர் காரணமா அமைஞ்சிருக்காரு. நைன்டீன் எயிட்டி எயிட்ல இஸ்மாயில் மொத முறையை அரெஸ்ட் பண்ணப்படுறாருங்க இஸ்ரேலிய படையால. அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்ரேல் ராணுவம் பாலஸ்டைனுக்குள்ள புகுந்து அங்க பல பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்யறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சார்ந்து எதிர்ப்பு குரலை பதிவு பண்ணார் இஸ்மாயில். ஸோ இதுக்காக அவர் மொத முறை அரெஸ்ட் பண்ணப்பட்டார். ஆறு மாதங்கள் வரைக்கும் அவர் ஜெயிலில் இருந்தார். இதுக்கப்புறம் ரிலீஸ் ஆயிட்டாரா. ரெண்டாவது முறை எப்போ அரெஸ்ட் ஆனார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் ஜெயிலில் இருந்தாருங்க. முன்ன கைதானப்ப வெறும் ஆறு மாதங்கள் தான். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்களா சில வருடங்கள் வரைக்கும் அவர் ஜெயிலில் இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் இஸ்ரேல் அரசு இவர் அப்படியே பார்த்துக்கிற மாதிரி தெரில, ஏன்னா திரும்ப திரும்ப ஜெயிலில் பிடிச்சி போட்டுட்டு இருக்கோம், இவர் அடங்குற மாதிரி தெரிலன்னு சொல்லிட்டு நாடு கடத்துறாங்க. சவுத் லெபனான் இருக்குல்ல, அங்கே இவரோடு சேர்த்து இன்னும் பல பேரையும் நாடு கடத்திடுறாங்க. சரி, அதுக்கப்புறமாவது இஸ்மாயில் அமைதியாயிட்டாருன்னு பார்த்தா கிடையாது. அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, West Bank, Gaza Strip and East Jerusalem, இது எல்லாம் தான் பிரச்சனைக்குரிய பகுதிகள். ஓகேவா, ப்ராப்ளம் இப்போ நடந்துட்டு இருக்குல்ல இந்த மூன்று பகுதிகள் சார்ந்தான். இங்கே அந்த டைம்லேயே இஸ்ரேலோட ஆக்கிரமிப்பு அதிகமாக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த விஷயம் இவருக்கு தெரிய வந்ததும் இஸ்மாயில் சும்மா இருப்பாரா? திரும்ப களம் இறங்கிட்டாரு. இவர் தலைமையில மிகப்பெரிய அளவுக்கு போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுது. இந்த போராட்டங்கள்ல ஆங்காங்கே வன்முறைகளும் ஏற்படுது. இந்த வெடி மருந்துகள் இருக்குல்ல, இதை வச்சு தாக்குதல் நடத்துற நிகழ்வுகளும் நிறைய நடக்க ஆரம்பிச்சது. இவர் மேல பயங்கரவாதி அப்படின்ற சாயம் விழுந்தது அந்த நேரத்துல தான். அங்க இருக்கிற மக்கள் தொண்டர்கள் மத்தியில இவர் ஹீரோ. ஆனா மேற்குலக நாடுகள் மத்தியிலையும் இஸ்ரேலுக்கு மத்தியிலையும் இவர் ஒரு பயங்கரவாதி. இப்படி ஆரம்பிச்ச இஸ்மாயில் அவர்களோட பயணம் எங்க தெரியுமா வந்துச்சு? பாலஸ்தீன அரசியல் இருக்குல்ல, இதுல மிக முக்கியமான நபரா இவர் மாறி நிற்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் பாலஸ்தீனியன் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இருக்குல்ல, இந்த எலெக்ஷன்ஸ்ல பெரும்பான்மை வெற்றியை பெறுது ஹமாஸ் அமைப்பு. ஹமாஸ் அமைப்பு மெஜாரிட்டி வெற்றி அந்த இடத்துல. இதோட விளைவு ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் வரைக்கும் பாலஸ்டீனியன் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது பிஏ, இதோட பிரைம் மினிஸ்டரா செயலாற்றினாரு இஸ்மாயில். இத்தோட அவரோட ஆதிக்கம் நிக்கலங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பாத்தீங்கன்னா காசாவோட டிஃபேக்டோ கவர்மெண்டின் தலைமையாகவும் இஸ்மாயில் மாறுறாரு. Independent Hamas led administration இந்த gaza strip, இந்த மனுஷன் தலைமையில தனித்துவமா ஹமாஸ் அமைப்பு காசாவை கட்டி ஆள ஆரம்பிச்சது. இதை உருவாக்குன அசுர பலம் கொண்டவர் தான் இந்த இஸ்மாயில். அப்பேற்பட்ட நபர் மாஸ்டர் மைண்டா செயல்பட்டிருக்காரு கடந்த சனிக்கிழமை நடந்த அந்த தாக்குதலுக்கு. சரிப்பா, இப்போ அவரோட கரெக்டான ஸ்ட்ராட்டஜிக் போஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்துல இருந்து இந்த ஹமாஸோட பொலிட்டிக்கல் பியூரோ இருக்குல்ல, அதோட தலைவரா இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த நீங்கள் ஒரு படத்தில் வசனமாகவும் கேட்டிருக்கலாம், சில ஃபேமஸான கோட்லேயே நீங்கள் பார்த்துருக்கலாம். One man's terrorism is another man's revolution. இந்த இஸ்மாயிலோட கதையை பற்றி ஃபுல்லாக பார்க்குறப்ப இந்த விஷயம்தான் என் நினைவுக்கு வந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நான் உட்பட எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். பயங்கரவாதத்தை ஆதரிக்கணும்னு நான் எங்கேயுமே பதிவு பண்ணலைங்க. ஆனால் இது போல விஷயங்கள் நடந்திருக்கு, பொது வெளிக்கு கொண்டு வந்துட்டேன். மக்கள் பார்த்து முடிவு பண்ணலாம் எந்த பக்கம் நியாயம் இருக்கு, எந்த பக்கம் அநியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.